திருப்பூர் மற்றும் கோவை மாவட்ட பிஏபி பாசனத்திற்கு தண்ணீர் திறக்க வலியுறுத்தி பல்லடம் பொதுப்பணித்துறை அலுவலகத்தை விவசாயிகள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வறட்சியின் கோர பிடியில் சிக்கி தவிக்கும்
வறட்சியின் கோர பிடியில் சிக்கி தவிக்கும்
முதலாம் மன்ற விவசாயிகளை
முதலாம் மண்டல விவசாயிகளை
இரண்டு சுற்று தண்ணீர் என்று பொதுப்பணித்துறை அறிவித்துள்ளது.
பொதுப்பணித்துறை அறிவித்துள்ளது.
மீதம் உள்ள தண்ணீரை
மீதம் உள்ள தண்ணீரை
வறட்சியின் வறட்சியின் காரணத்தில் வருகிறது.
வறட்சியின் காலத்தில் வருகிறது.
மீதம் உள்ள தண்ணீரை
மீதம் உள்ள தண்ணீரை
முதலாம் மண்டலத்திற்கே வழங்கிடு.
முதலாம் மண்டலத்துக்கு வழங்கிடு.
கடந்த காலங்களிலே நான்காம் மண்டலத்துக்கு இரண்டு சுற்று தண்ணீரும் முதல் மண்டலத்துக்கு இரண்டு சுற்று தண்ணீருமாக சமமாக பிரிக்கப்பட்டு நான்காம் மண்டல பாசன காதி சென்ற பதினைந்தாம் தேதியோடு நிறைவடைந்து விட்ட காரணத்தால் பதினைந்து நாள் இடைவெளியில், அதாவது ஒரு மண்டலத்துக்கும் இன்னொரு மண்டலத்துக்கும் பதினைந்து நாள் இடைவெளியிலே தண்ணீர் திறப்பது வாடிக்கையாக இதுவரையில் இருந்து வந்த பழக்கம். ஏழு நாள் மடைமாற்றம் செய்வதற்கும் ஏழு நாள் அவர்களுக்கு பாசன பகுதிகளை சுத்தம் பண்ணுவதற்குமாக போக எடுக்க வேண்டிய காரணம். ஆனால் இந்த தடவையில் அந்த மாதிரி இல்லாமல் பொதுப்பணித்துறை வந்து காலதாமதப்படுத்தி பதினைஞ்சாம் தேதி எடுக்க வேண்டிய ஒன்றாம் தேதி எடு பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு எடுக்க வேண்டிய தண்ணி பதினெ பன்னெண்டாம் தேதி எடுக்கிறதுங்கிற மாதிரி ஒரு தீர்மானத்தை இப்போ சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இது வந்து வறட்சியில் இருக்கிற பயிர்கள், அதாவது நிலுவையில் இருக்கிற வெங்காயம் போன்ற குறுகிய பயிர்கள் தான் நாங்கள் இதை நம்பி பயிர் பண்ணியிருந்தோம். ஒன்றாம் தேதி திறக்கிறதுங்கிற உத்தரவாதத்தை நம்பி தான் நாங்கள் பயிர் பண்ணியிருந்தோம். அது ஊரை இப்போ காஞ்சிட்டு இருக்குது. இன்னும் அதுக்கு சரியான பதில் வரல. இப்பொழுதுதான் ஒரு அலுவலகத்தில் பேசிக்கொண்டிருந்த போது பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல் தண்ணீர் இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. இது மிகவும் கண்டனத்துக்குரியது. இந்த பகுதியில் ஏற்பட்ட இழப்புக்கு பொதுப்பணித்துறை தான் காரணம். அதனால இந்த தண்ணீர் வந்து இங்கே பயிர் காய்ச்சல் ஏற்பட்டால் கண்டிப்பாக இழப்பீடு கேட்டு போராட்டம் நடத்துவோம். அதுவும் அல்லாமல் இழப்பீடு கேட்டு நீதிமன்றத்துக்கு செல்லுகின்ற சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறாங்கிறதையும் நான் கண்டனத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.